நீ இத கேக்கிற நேரத்திலேயே உன் வாழ்க்கை கொஞ்சம் மாறப்போகுது. ஏன்னா இது யாரோ சொல்வதில்ல, உன் உள்குரல் பேசுறது. நீ எத்தனை தடவை உன்னை தானே சந்தேகப்படுச்சிருக்க, நான் முடியாது, நான் அதுக்கு தகுதி இல்லைன்னு. ஆனா உனக்கு தெரியாமே நீ ஏற்கனவே பல மலைகளை தாண்டிட்ட, பல வேதனைகளை தாங்கிட்ட. பேசாம சொல்லாம உனக்கே தெரியாம நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான மனிதன். உன் அருகில் இருக்கும் பலருக்கு கூட நீ அனுபவித்த ஹார்ட்ஷிப் தெரியாது. அவர்களுக்கு தெரியாததாலே உன் வேல்யூ குறையாது. உன் உள்குரல் இப்ப சொல்லுது, நீ முயற்சி செய்யும் வரை பிரபஞ்சம் உன்னை தடுக்கவே முடியாது. ஒரு நாள் நீயே உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவ, இவ்வளவு தூரம் வந்திருக்கேனா என்று. அதுக்காக இப்போ உன் மனசில ஒரு வாக்கியம் சொல்லு: நான் பயப்படவில்லை, நான் தயாராக இருக்கேன். இதுதான் உன் மாற்றத்துக்கு தொடக்கம். உன் உள்குரல் சொல்றத நம்பு, உன் வாழ்க்கை உயரத் தொடங்கும். இன்னர் வாய்ஸ் ஸ்டோரிஸ், உன் இதயத்துக்கு பேசுற கதைகள்.
பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.